நம்ம திண்டுக்கலுக்குள்ள மசாலா நம்ம அரைக்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 20 கிராம் வந்து பட்டை, 15 கிராமு கிராம்பு, 10 கிராமு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, ஒரு ஜாதிபத்திரி பூ, சின்ன கார்டமம், கருப்பு கார்டமம், அவ்வளோதான். இதை நம்ம நல்லா வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டா ஒரு 5 கிலோ பிரியாணி வரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு இதை அரைச்சி பவுடர். இப்போ இந்த ஸ்டேஜில் கடாய் சூடாகிடுச்சு, ரொம்ப சூடு வரக்கூடாது. எல்லாத்தையும் போட்டு வறுத்துடலாம். நீங்கள் வறுக்கக்குள்ளேயே அதில் வாசம் மனம் லேசாக வரும். வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க அடுப்பை, ரொம்ப கருவை விட்டுறக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மனம் வருது, கலர் லேசாக சேஞ்ச் ஆகுது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே நம்ம ஒரு ஜாரில் மாற்றிடலாம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து அரைக்கக்கூடாது, அப்படியே திறந்து வச்சுருவோம். ஆறினோன்னே நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த புகை வர்றது. இது கொஞ்சோண்டு போட்டால் போதும், நிறைய போடக்கூடாது. இப்போ நம்ம ஜாரில் வச்சாச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அழகாக இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். இதில் ஒரு 5 கிலோ பிரியாணி வரலாம் செய்யலாம். சிக்கனு, மட்டனு, வெஜ்ஜு எல்லாமே செய்யலாம். பிரியாணி தவிர நான்வெஜ் என்ன செஞ்சாலும் இதில் ஒரு 5-5 கிராம், அதாவது கால் ஸ்பூனு கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வாசமாக இருக்கும். சிக்கனும் சரி, மட்டனும் சரி, கிரேவி அதேமாரி மசாலா எது வச்சாலும் இந்த மசாலா கொஞ்சம் சேர்த்துங்க.